அஸ்அலுல்லாஹல் அலீம் ரப்பல் அர்ஷில் அலீம் ஐயஷ்ஃபீக் அப்படி என்ற இந்த துஆ என்ன கருத்துன்னு சொன்னால், அதாவது மகத்துவமிக்க இறைவனிடத்தில் நான் கேட்கிறேன், கண்ணியமிக்க அதாவது அர்ஷை கொண்ட இறைவனிடத்திலே, பிரமாண்டமான அர்ஷை கொண்ட இறைவனிடத்திலே கேட்கிறேன், ஐயஷ்ஃபீக் உன்னை உங்களை குணப்படுத்துமாறு நான் என்ன செய்கிறேன், பிரார்த்தனை செய்கிறேன் என்று சப அமர்ராத் ஏழு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கேட்கக்கூடியவர்களாக இருந்தார். இந்த செய்தி சுனனு திர்மிதியில ரெண்டாயிரத்தி எண்பத்தி மூணாவது இலக்கத்துல வருகிறது. அறிவிக்கக்கூடியவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எப்படி வருதுன்னு சொன்னார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னும் அஜல் வராத, அதாவது சக்கராத்து அதெல்லாம் இல்லை, நோயில இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு நோயாளி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய் விசாரிக்க சென்றால் சொல்லுவார்கள், ஃபயகூலு சபஅ மர்ராத்தின், ஏழு முறை சொல்வார்கள், அஸ்அலுல்லாஹல் அதீம் ரப்பல் அர்ஷில் அதீம் ஐயஷ்ஃபீக இல்லா ஊஃபிய. இந்த மாதிரி யாராவது சொன்னால், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த மாதிரி யாராவது சொன்னால், ஏழு முறை சொன்னால் அவர் அவருக்கு அல்லாஹு தாலா குணத்தை வழங்குவான், அவருக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குணத்தை வழங்குவான் என்கின்ற இந்த செய்தி திர்மிதியிலே வருகிறது. இமாம் திர்மிதி அவர்கள் இதை ஹதீதுன் ஹசனுன் கரீபுன் லா நஅரிஃபுஹு இல்லா மின் ஹதீஸில் மின்ஹால் இப்னு அம்ர். இந்த ஹதீஸ் ஹசனான ஹதீஸ், அதே நேரம் கரீபான ஹதீஸ். இந்த அறிவிப்பால் வருஷம் மட்டும்தான் என்ன செய்து இருக்கிறது. ஆனால் ஹசனான ஹதீஸ் மின்ஹால் இப்னு அம்ர் வழியாகத்தான் இந்த செய்தி எங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்றாங்க. இது ஹசன் தரத்திலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ்.